அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாத்துக்குடி. சாத்துக்குடி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சாத்துக்குடி வந்து மொசம்பி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம இந்த சாத்துக்குடி சாப்பிடுவதால், அதாவது இந்த சாத்துக்குடி ஜூஸ் வந்து நம்ம குடிப்பதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குறைவான கலோரி, நார்ச்சத்து, கொழுப்பு, potassium, calcium, vitamin D, carbohydrate என எண்ணற்ற சத்துக்கள் இந்த சாத்துக்குடி பழத்தில் இருக்கிறது. இந்த சாத்துக்குடி ஜூஸில் வந்து நாம் இந்த சீசன் அப்போ கிடைக்கிறப்ப நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகமான சத்துக்களும் கிடைக்கக்கூடியது. இந்த சாத்துக்குடி பழத்தை வந்து நம்ம ஒரு ரைஸ் வெரைட்டியாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ஜூஸாகவும் குடிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஐஸ் க்யூப் இல்லாமல் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை குறைவதால் இரத்த சோகை ஏற்படும். இந்த இரத்த சோகையை விரட்டி அடிக்க, அதாவது இந்த இரத்த சோகையை தடுப்பதற்கு இந்த சாத்துக்குடி நல்ல மருந்தாகும், சரிங்களா? இந்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு இந்த சாத்துக்குடி பழம் மிகவும் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, வலுவற்று சிலருக்கு எலும்புகள் உண்டு. அதாவது எலும்புகள் வலுவற்று கிடைக்கும், அதாவது சத்துக்கள் இல்லாமல் இருக்கும். அவர்களுக்கு கால்சியம் சத்து குறைபாடு தான் காரணம். கால்சியம் சத்து குறைவாக இருந்தால் தான் இந்த எலும்பு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அதற்கு சாத்துக்குடி கிடைக்கும் நேரங்களில், அதாவது நமக்கு சாத்துக்குடி கிடைக்கிறப்ப அதிக அளவு எடுத்துக்கொண்டால் எலும்புகள் வலுவடைவதற்கு இந்த சாத்துக்குடி பயன்படுகிறது. எலும்புகள் வலுவடைவதற்கு சாத்துக்குடி பழம் மிகவும் பயன்படுகிறது. அதனால் நம்ம வந்து கிடைக்கிறப்ப இந்த சாத்துக்குடி ஜூஸை நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, மலச்சிக்கல் தான் வந்து அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம். நம்ம சரியான நேரத்தில் சாப்பாடு எடுத்துக்கல, உணவு எடுத்துக்கல அப்படின்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி சரியான உணவு அளவாக எடுத்துக்கணும், சத்தான உணவுகளாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் ஒரு பழ வீதம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் தீரும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு தான் இந்த சாத்துக்குடி பழம். அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கிடைக்கிறப்ப எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஜீரண சக்தியை அதிகரிக்க. சரிங்களா? இந்த செரிமான பிரச்சனை ஏற்பட்டால் அடுத்தது அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வரைக்கும் கொண்டு வந்துடும். அதனால் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பழத்தை தினமும் உண்டு வந்தால் நன்கு பசியை உண்டாக்கும். அதாவது ஜீரண சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த சாத்துக்குடி பழ ஜூஸு ரொம்ப ரொம்ப பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இது சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை நச்சுத்தன்மையை போக்க செய்கிறது. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை நச்சுத்தன்மையை போக்க செய்கிறது. சிறுநீரக தொற்று பிரச்சனையை அவ்வப்போது சந்திப்பவர்கள் தினமும் ஒரு டம்ளர் தா சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வந்தால் சிறுநீர் தொற்று இல்லாமலே போய்விடும். சரிங்களா? அதாவது நமக்கு பொதுவாக சாத்துக்குடி பழம் கிடைக்கிறப்ப நம்ம தொடர்ந்து இந்த சாத்துக்குடி பழ ஜூஸை வந்து நம்ம குடித்து வந்தோம், சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வந்தோம் அப்படின்னா சிறுநீர் தொற்று பிரச்சனையை தடுப்பதற்கு இந்த சாத்துக்குடி பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா சாத்துக்குடியில் பிளவனாய்டுகள் உள்ள ஆன்டிகார்சினோஜெனிக் ஆக்சிஜனேற்ற மற்றும் ஆன்டிபயோட்டிக் பண்புகள் கொண்டுள்ளது. இது பல்வேறு வகையான புண்களுக்கு, அதாவது புண்களுக்கு சிறந்த வழிமுறையாக இருக்கிறது என்று சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு ஏற்படுகின்ற புண்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணமாக சாத்துக்குடி பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சாத்துக்குடி ஜூஸை எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது தான், நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கிடைக்கிறப்ப உங்களுக்கு கிடைக்கிறப்ப இந்த ஜூஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு சீசன் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த பழம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் சாத்துக்குடி ஜூஸை எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அல்சரால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது அல்சரால் வாய்ப்புண் வயிற்றுப்புண் அவதி கொண்டிருப்பவர்களும் வெதுவெதுப்பான நீரில் சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வந்தால் அல்சருக்கு எதிராக போராடி விரைவில் இந்த வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண்களை குறைக்க செய்யும். அதனால் நீங்கள் அல்சரால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது அல்சரால் பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் இந்த சாத்துக்குடி ஜூஸ் எடுத்து வந்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புண்களுக்கெல்லாம் எதிராக போராடி விரைவில் குணமாவதற்கு உதவி புரியும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கடுமையான கோடை கோடை காலத்தில் சூரியனின் வெப்பத்தால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு, நமக்கு கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் நிறைய ஜூஸ் குடிக்கணும்னு தோணும், சில்லுன்னு வாட்டர் குடிக்கணும்னு தோணும். சரிங்களா? நம்ம அதுவும் ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஜூஸ் குடித்தா கூட நமக்கு பத்தாது. லெமன் ஜூஸ் குடிப்பாங்க, அந்த ஜூஸ் மஸ்க்மெலன்னு சொல்லிட்டு நிறைய ஜூஸ் குடிப்பாங்க கூலிங்காக. அது தண்ணி வா வாட்டர் பாட்டில் இருக்கும்போது கூலிங்காக, அதிகமாக கூலிங்காக குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு ரொம்ப தாகம் எடுக்கும். அந்த மாதிரி ரொம்ப தாகத்துக்கு இந்த சாத்துக்குடி ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நமக்கு விரைவில் நமக்கு வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சாத்துக்குடி பழத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த நீர் பற்றாக்குறையை போக்கி நமது உடலை வெப்பத்திலிருந்து தணிக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு உடல்நீர் பற்றாக்குறை. நான் சொல்லலை, உடல்நீர் பற்றாக்குறையை சந்திக்கும் போது அதிக களைப்பை உணரும். அப்போது களைப்பை தீர்க்கும் பானமாகவும் இந்த சாத்துக்குடி ஜூஸை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? சாத்துக்குடி உடல்நீர் பற்றாக்குறையை போக்குவதற்கு இந்த சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து சாத்துக்குடி பழ ஜூஸை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பதன் மூலம் உடலில் இரத்த ஓட்டம் சீராக்க முடியும். உடலில் இரத்த ஓட்டம் சீராக்குவதற்கு இந்த சாத்துக்குடி பழ ஜூஸ் பயன்படுகிறது. இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்கிறது. இதில் இருக்கும் விட்டமின் சி, அதாவது இந்த சாத்துக்குடி பழத்தில் இருக்கிற விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி பழ ஜூஸை எடுத்துக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் குடிக்கலாம் பரவாயில்ல, ஒரு இரண்டு நாள் மூணு நாள் ஒரு டைமு சாத்துக்குடி ஜூஸு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக உங்களுக்கு கிடைக்கிறப்ப அதிகமாக எடுத்துக்கோங்க. சீசன் டைமில் உங்களுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் சீராக்குவதற்கும், அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும், இதயத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கும் இந்த சாத்துக்குடி ஜூஸு பயன்படுகிறது. நெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆய்வுகளின்படி சாத்துக்குடி சாறு கீழ்வாதம், முடக்குவாதம் போன்றவற்றை தடுக்கும் வகையில் எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்கிறது. விட்டமின் சி நிறைந்த சாத் விட்டமின் சி நிறைந்த சாத்துக்குடி மூட்டு வீக்கத்திலிருந்து பாதுகாக்க செய்கிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனையை எதிர்கொள்பவர்களை இதை குடித்து வருவதன் மூலம் சிறந்த முறையில் விரைவில் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சில அறிகுறி குறைகிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் இந்த தொடர்ந்து சாத்துக்குடி ஜூஸ் குடித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அது குறைய ஒரு இந்த ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை குறைவது உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு வந்து இந்த சாத்துக்குடி ஜூஸு நமக்கு பயன்படுகிறது. முக்கியமாக கீழ்வாதம், முடக்குவாதம் போன்றவற்றை தடுக்கும் வகையில் எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் இந்த சாத்துக்குடி பழம் நமக்கு உதவியாக இருக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சாத்துக்குடியில் உள்ள லிமோனாய்டுகள் பல்வேறு வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராடக்கூடியது. அதாவது புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுவதற்கு இந்த சாத்துக்குடி பழம் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? சாத்துக்குடி உள்ள லிமோனாய்டுகள் பல்வேறு வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி சாறில் சாத்துக்குடியில் சாத்துக்குடியில் வந்து விட்டமின் சி காய்ச்சல் அறிகுறி மற்றும் தீவிரத்தை குறைக்க செய்கிறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா ஜலதோஷ காலங்களில் அதன் தீவிரம் குறைய செய்கிறது. சரிங்களா? இதை ஆஸ்துமா நோயாளிகள் ஆஸ்துமா நோயாளிகளின் அறிகுறியை போக்கவும் குடிக்கலாம். அதாவது ஆஸ்துமா நோயாளிகளும் இந்த சாத்துக்குடி பழத்தை குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் சாத்துக்குடி ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற தீவிரத்தை குறைப்பதற்கு இந்த சாத்துக்குடி பழ ஜூஸ் பயன்படுகிறது. இதில் வந்து சுகராக ஐஸ் க்யூபாக இல்லாமல் குடிக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சாத்துக்குடி சாறு மூளைக்கு நன்மை செய்யக்கூடியது. இது நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. மூளை காய்ச்சல் மற்றும் மனப்பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் இந்த சாத்துக்குடி சாறு உதவுகிறது. சரிங்களா? சாத்துக்குடி சாறு மூளைக்கு நன்மை செய்யக்கூடியது. இது நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. மூளை காய்ச்சல் மற்றும் மனப்பிரச்சனைகளுக்கும் இந்த சாத்துக்குடி சாறு உதவி புரிகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிற அனைத்து விதமான உணவுகளும் சத்துக்கள் நிறைந்ததாக இருந்தால் நீங்கள் அப்பப்போ எல்லா விதமான காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் வகைகள், தானியங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அரிசி வகைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாத்துக்குடி சாறு ஆக்சிஜனேற்றம் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கண்களிலிருந்து நோய் தொற்றுகள் மற்றும் கண்புரை வராமல் நம்மை பாதுகாக்கும். இந்த பதினைந்து விதமான நன்மைகள் இந்த சாத்துக்குடி பழத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருக்கிறவங்க, டேப்லெட் அதிகமாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க, சர்ஜிக்கல் பண்ணியிருக்கிறவங்க, இல்லை பண்ண போகிறீங்க, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறீங்க, எல்லாருமே உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.